ஹலோ வைஃப், வணக்கம் மகளே. விஜயோட அம்மா வந்துட்டு சாமி வந்த மாதிரி நடிக்கிறாங்க. தெய்வ குத்தம் ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு இந்த வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணு வந்துட்டு விளக்கை ஏற்றிட்டு போயிட்டு நைட்டு வந்துட்டு கருப்புசாமி இது வரும்போது அப்போது காட்டுக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கிற கருப்புசாமி கோயிலை விளக்கு ஏற்றிட்டு திரும்பி வரணும். திரும்பி வரலனாலும் இல்லை விளக்கேற்ற முடியலைனாலும் வந்துட்டு ரொம்பவே இதுவாகிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, விளக்கு தானே ஏற்றணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு மாறன். ஆமான்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டு பொண்ணு, அதுவும் இந்த வீட்டுக்கு நல்லதுன்னு நினைக்கிற பொண்ணுன்னு சொல்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் செட்டப்புன்றது புரிஞ்சுக்கிறாங்க. உடனே டக்கான்ட்டு வந்துட்டு வள்ளி வந்து நான் போகிறேன்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை இல்லை வேணாம், இந்த வீட்லேயே நல்லதுன்னு நினைக்கிறது ஒரே ஆள் தான் இந்த வீட்டுக்குன்ட்டு, அது வந்துட்டு நம்ம விஜி தான், அப்போ விஜி நீ போயிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டவொன்னே அவங்க அம்மா ஷாக் ஆகி மயக்கம் போட்டு வந்துடுறாங்க. விஜி நீ போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே விஜய் ஐயோ அம்மா மாட்டி விட்டு மயக்கம் போட்டு விட்டின்னு கடுப்பாக வராங்க. அப்புறம் அவங்க அம்மாவை கூப்பிட்டு யாருக்கும் தெரியாமல் விஜய் திட்டாங்க. இதை பாரு என்ன பண்ணுவியோ தெரியாது, நீ எப்படியாவது திரும்பவும் வந்து சாமி ஆடுன்னு சொல்கிறாங்க. ஐயோ அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களே ஃபேன், அவங்க என்ன நினச்சாலும் பரவாயில்ல, என்ன இதுலேருந்து இது பண்ணி விடு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ என்ன பேசுவியோ தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகேன்ற மாதிரி அவங்க அம்மாவும் சொல்லிடுறாங்க. திரும்பி இங்கே வந்துட்டு சாமி சிலை இது பண்ணுறதுக்காக வந்துட்டு ஊஞ்சல் ஆடணும், உங்கள் வீட்டிலேருந்து ஒரு உங்கள் வீட்டு பொண்ணை வந்துட்டு கூப்பிடுங்க, அவங்க வந்துட்டு ஊஞ்சலில் சாமி சிலையை வச்சுட்டு ஊஞ்சல் ஆட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்ட்டு ராமச்சந்திரன் என்ன சொல்கிறாருன்னா வள்ளியை கூப்பிட்றாரு. வள்ளி நீ போமான்னு வள்ளியை சிரிச்சுக்கிட்டே போக அந்த ஊர்க்காரங்கெல்லாம் விஜி வந்துட்டு ஆள் செட் பண்ணியிருக்கனால நீ எப்படிம்மா போகலாம், நீ கல்யாணம் கட்டிருக்கியா இல்லை குழந்தைங்க ஏதாவது பண்ணியிருக்கியான்னு சொல்லிட்டு சொல்லவுடனே எல்லாருமே கோவமாயிறாங்க. நீங்கள் எப்படி இப்படியெல்லாம் சொல்லலாம், அவங்க வந்துட்டு அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை குழந்தை பிறக்கலனா கூட வந்துட்டு ஏன் அவங்க இவங்க மூணு பசங்களையும் வந்துட்டு அவங்க அண்ணன் பசங்களை அவ்வளோ அவங்க அம்மா மாதிரி பிடிச்சி வளர்த்துக்கிறாங்க, அம்மான்ற குறையே தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம இவங்க வீரா ஒரு பக்கம் மாறனுமே சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. அப்புறம் சரி இவங்க செய்யாமல் வேறு செய்யுதுன்ட்டு எல்லாருமே சொல்லி இது பண்ண அப்புறமா வள்ளியே சந்தோஷமாக அதை போயிட்டு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் மாறன் அந்த லேடிஸை கூப்பிட்டு செமையாக கலாய்ச்சி அமுச்சுட்றாரு வழக்கம் போல். இன்னொரு பக்கம் அந்த இடத்துல சாமி ஆடுறாங்க. திரும்பியும் வந்துட்டு விஜயோட அம்மா வந்துட்டு அந்த பொண்ணு வந்துட்டு இந்த குடும்ப பொண்ணே கிடையாது, ஏன்னா வந்துட்டு அந்த கார்த்திக் ரெண்டு பொண்டாட்டியில் இப்போ யார் உரிமைன்றதே தெரியாதுல்ல, அதனால் இப்போ வந்துட்டு இந்த குடும்பத்து பொண்ணு தான் பண்ணுறோன்னு சொன்னோடனே கண்மணி பண்ணட்டுன்ற மாதிரி எல்லோரும் நினைக்கிறாங்க. இல்லை இல்லை வள்ளி இப்போ நானே பண்ணுறேன்னு வள்ளி வந்து சொல்கிறாங்க. நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா வந்துட்டு டவுட் ஆகிடுது வீராக்கு. அதனால் என்ன சொல்லிடுறாங்க, நானுமே போவேன் கூடவே, நானும் இந்த வீட்டு பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சரின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்தது கண்மணி நானும் போவேன், நானும் இந்த வீட்டு பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் அக்காங்க கூட நானும் போவேன்ட்டு பிருந்தாவும் ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. என்னடா இது ரெட்டைப்படையில் வந்து ஒத்தப்படையில் தானே போகணும் நல்ல விஷயத்துக்கு, அதனால விஜய் நீயும் போயிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்கிறாங்க. ஆன்ட்டு ஒரு மாதிரி இது பண்ணி விஜய் சரின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் எல்லாருக்கும் திருநீர் விட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க அவங்க அம்மா. இன்னொரு பக்கம் வந்துட்டு எப்படியாவது மாறனை வந்து காட்டுக்குள்ளே வர வைக்கக்கூடாது, அப்போ தான் வள்ளியை போட்டு தள்ளுறதுக்கு இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஆளுங்களை செட் பண்ணிடுறாங்க விஜி. மாறனை போவிடக்கூடாதுன்றதுக்காக ஆம்பளைங்களுக்கு எல்லாம் வந்துட்டு இது கட்டி விடுறாங்க, கயிறு மாதிரி கட்டி விடுறாங்க. அது கட்டிகிட்டு இருக்கும்போது எங்கேயுமே போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணுன்ற மாதிரி சொல்லி கட்டி விட்டுடுறாங்க. இங்கே மஞ்சள் புடவை கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க விஜி, அதுக்கப்புறமா வீரா, பிருந்தா, கண்மணி, வள்ளின்ட்டு. என்ன நடக்க போகுது, எப்படி வந்துட்டு வள்ளியை மீட்டு கூட்டிகிட்டு வர போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.